வெற்றி பெற்றாங்க, அதை பாராட்ட வேண்டிதான். Congratulation to Indian team, Gautam Gambhir and Suryakumar Yadav எல்லாம் எவ்ரி திங் is fine. But ஒரு பெரிய கிரேட் எஸ்கேப் இது. ஒரு மாதிரி லக்கில் அடித்து வின்னு தான் அது. பிரமாதமாக ஆடி ஜெயிச்சாங்கிறது சொல்ல சொல்ல முடியல. சொல்லணும்னு ஆசை, ஆனால் சொல்ல முடியல.
என்னோட கேள்வி என்னன்னா, இந்த கன்கஷன் சப்ஸ்டிடியூட்ல வந்து இந்தியா செய்தது தவறா சரியா?
இந்தியா செய்தது தவறு இல்லை, மேட்ச் ரெஃபரி பண்ணது தவறு. இதில் என்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, match referee Indian match referee Javagal Srinath.
அதனாலதான் இந்தியனுக்கு ஃபேவரா கொடுத்துட்டாரோ?
அதனால அப்படிதான் வரும் பேச்சு.
அதாவது ஜவஹர் ஸ்ரீநாத் எடுத்த முடிவு வந்து தவறான ஒரு முடிவு.
தவறு, தவறான முடிவு. உண்மையை சொல்லணும்னா லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே, ஒன் டு ஒன் ரீப்ளேஸ்மெண்ட், கரெக்டான ரீப்ளேஸ்மெண்ட் ரமன்தீப் சிங்கா தான் வந்திருக்க முடியும். பட் இவங்க வந்து ராணாவை கொண்டு வந்துட்டாங்க, அதுக்கு இவர் ஒத்துட்டாரு. இந்தியா பொறுத்தவரை இந்தியா தப்பு பண்ணல. இந்தியா வந்து they approach for Rana and match referee has agreed. கன்கஷனுக்கு substitutes allowed, fine. Concussion இதுல வந்து இதே மாதிரி ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டை வாங்கி அதை நல்லா யூஸ் பண்ணி ஜெயிச்சுட்டாங்க இந்தியா. யாரா இருந்தா என்ன, ஒரு நல்ல ஒரு ஜெயிக்க வேண்டிய டீமு எந்த போலர் இருந்தாலும் ஆடியாகணும். இங்கிலாந்து வந்து இது வந்து வந்து இந்த ஒரு குறையா சொல்ல முடியாது இதை. இது ஒரு வெற்றி, சீரீஸை வின் பண்ணியாச்சு, அவ்வளோதான். வெற்றியை வந்து கொண்டாடுறதோ
பட் இது நியாயமான வெற்றி இல்லை, அப்படிதானே?
அது வேற விஷயம். வெற்றியை கொண்டாடுறது
நியாயமான வெற்றியா இல்லையா?
அது வந்து நியாயமான வெற்றி, அநியாயமான வெற்றிங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. வெற்றி வெற்றி தான். அந்த வெற்றியை வந்து
இப்ப அந்த இடத்துல Shivam Dube விளையாடி இருந்தா இங்கிலாந்து வின் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குல்ல?
நம்ம சொல்லிட்டு இருக்கோம், கௌதம் Gambhir டேக் ஓவர் பண்ணதுக்கு அப்புறம் டெஸ்ட் மேட்ச்ல சொல்லிட்டு இருக்கோம், collective batting failure, collective batting சொல்லி சொல்லி போர் அடிச்சிருது அந்த வேர்டை. கலெக்டிவ் கொலாப்ஸ்னு வச்சுப்போம். கலெக்டிவ் ஃபெயிலியர், கலெக்டிவ் ஃபெயிலியர்னு டெஸ்ட் கிரிக்கெட்ல சொல்லியிருந்தோம். அதை டி டுவெண்ட்டிலையும் கொண்டு வந்துருவாங்க போல இருக்கு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் அது மாதிரி மூணு விக்கெட் ஒரே இதுல, அது யார் யார் wicket? Opening batsman Sanju Samson out ஆறாரு. கையோட Suryakumar Yadav கேப்டன் பொறுப்பே இல்லாம ஆட்டம் ஆடுறாரு அவரு.
Tilak Varma.
Tilak Varma இவருக்கு முன்னாடி Tilak Varma அதுக்கு முன்னாடி விட்டாலும் Suryakumar Yadav ஒரு பொறுப்பு வேண்டாமா ஒரு கேப்டனுக்கு?
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus England fourth T twenty complete ஆயிருக்கு. இன்னும் ஒரு டி டுவெண்ட்டி மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கு. இதோட இந்த சீரீஸ் வந்து இந்தியா வின் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நம்மகிட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் Kalyan Raman sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், நேற்று ஃபோர்த்து டி டுவெண்ட்டி பார்த்துருப்பீங்க. இந்தியாவுக்கு ஸ்லைட்டாக எட்ஜ் இருக்குது அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம் லாஸ்ட் இன்டர்வியூலேயே. அதே மாதிரியே இந்தியா அந்த மேட்சை வின் பண்ணி அந்த சீரீஸையும் கைப்பற்றிட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
வெற்றி பெற்றாங்க, அதை பாராட்ட வேண்டிதான். Congratulation to Indian team, Gautam Gambhir and Suryakumar Yadav எல்லாம் எவ்ரி திங் is fine. But ஒரு பெரிய கிரேட் எஸ்கேப் இது. ஒரு மாதிரி லக்கில் அடித்து வின்னு தான் அது. ஒரு பிரமாதமாக ஆடி ஜெயிச்சாங்கிறது சொல்ல சொல்ல முடியல. சொல்லணும்னு ஆசை, ஆனால் சொல்ல முடியல. அதான் என்னுடைய எண்ணம்.
இப்போ நீங்கள் இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தும் போது எனக்கு என்னன்னா அந்த கன்கஷன் சப்ஸ்டிடியூட் அதில் வந்து உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டா?
அது அது ஒரு அது ஒரு முக்கியமான விஷயம். கன்கஷன்னால வந்து அடித்த லக்கில் வந்த போலரு அது வந்து அது வந்து ரூல்ஸ் படி வந்துதா அப்படின்னு கூட தெரியல நமக்கு. கன்கஷனுக்கு சப்ஸ்டிடியூட்ஸ் அலவுடு ஃபைன். ஆனால் வெளியில போன சிவம் துபேக்கு பதிலாக உள்ளே கொண்டு வந்து ஹர்ஷித் Rana கரெக்டாக அது எந்த ரூல் படி எப்படி கொடுக்குறாங்க அது நமக்கு ஒன்றும் சரியாக தெரியல. இதில் என்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, match referee Indian match referee Javagal Srinath,
அதனால தான் இந்தியனுக்கு ஃபேவராக கொடுத்துட்டாரோ?
அதனால அப்படிதான் வரும் பேச்சு. அது அவர் வந்து ஏதாவது ஒரு லாஜிக்கை வச்சு கொடுத்துருந்தாருன்னா அது வந்து ப்ரெஸ்ஸில் வரணும், ஸ்டேட்மெண்ட் வரணும், வந்த மாதிரி தெரியல இது வரைக்கும்.
ஏன்னா இதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் ஒரு வாட்டி மேட்ச் நடக்கும்போது ஸ்டீவன் ஸ்மித்துக்கு தலையில ஹெல்மெட்ல அடிபட்ட போது அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக லபுஷேனை தான் எடுத்துட்டு வந்திருந்தாங்க.
இல்லை, அது பேட்ஸ்மேனுக்கு பேட்ஸ்மேன் அப்படின்னு சரியா படுத்து, அதான் அதுக்கு பேட்ஸ்மேனுக்கு பேட்ஸ்மேன் சரியா படுத்து.
ஆ அதான் அதுக்கு தான் எக்ஸாம்பிள் சொல்றேன்.
இதுல வந்து ஒரு பேட்ஸ்மேன் அப்கோர்ஸ் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, Shivam Dube ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரியில இருந்திருக்காரு. Batsman who can bat. Harshit ராணாவும் allrounder category தான். is bowler who can bat. ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு is also capable bat. Domestic இதில் டோர்னமெண்ட்டில் செஞ்சுரி அடிச்சார் அவர். அவர் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸில் கூட அவர் வந்து நம்பர் செவன் எயிட்டில் தான் இருப்பாங்க. அதாவது ஆட் மேட்சஸ் தான் ஆடுறாங்க அவங்கெல்லாம். டி டுவெண்ட்டியில் உங்களுக்கு அஞ்சு ஆறு அஞ்சு நாலு அஞ்சு விக்கெட் ஆறு விக்கெட்டுக்கு மேலே விழுறதில்ல. அவரை பற்றி சரியான டேட்டாஸ் கிடையாது நம்ம கிட்ட. பட் வந்து இதில் முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, கன்கஷன் இதில் வந்து நிறைய ரீப்ளேஸ்மெண்ட்டை இதே மாதிரி ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டை வாங்கி அதை நல்லா யூஸ் பண்ணி ஜெயிச்சுட்டாங்க இந்தியா. ஃபேர் யாராக இருந்தால் ஒரு நல்ல ஒரு ஜெயிக்க வேண்டிய டீமு எந்த போலர் இருந்தாலும் ஆடியாகணும். இங்கிலாந்து வந்து இது வந்து வந்து இந்த ஒரு குறையா சொல்ல முடியாது, இதை குறையா சொல்லக்கூடாது, அவங்க சொல்லக்கூடாது.
ஏன்னா Buttler சொல்லியிருக்காரு, நான் இதை வந்து ஏற்றுக்க மாட்டேன், நான் இதை டிஸ்அக்ரி பண்றேன், இது லைக் ஃபார் லைக் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை அப்படின்னு அவர் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு.
இல்லை, அவருக்கு கம்பல்ஷன், தோ ஒரு தோல்வியான தோல்வி ஏற்பட்ட தவிர அதுவும் ஜெயிக்க வேண்டிய மேட்சை கையை விட்டு விட்டாங்க. அவர் தான் சொன்னேன் இன்னைக்கு லக்கில் ஜெயிச்சதுன்னு எதுக்கு சொன்னேன்னா, நம்பர் ஒன் இந்தியா பேட்டிங் ஆடிச்சே ஃபர்ஸ்ட் ஓவரில் த்ரீ விக்கெட்ஸ் லூஸ் பண்ணுறாங்க.
அதான் மஹமது ஓவர்ல
ஆமாம், மேம் ஓவரில் தான் ஃபர்ஸ்ட் அவரோட first over, second over of the மேட்ச்சில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். கௌதம் Gambhir டேக் ஓவர் பண்ணதுக்கு அப்புறம் டெஸ்ட் மேட்ச்ல சொல்லிட்டு இருக்கோம் collective batting failure, collective batting சொல்லி சொல்லி போர் அடிச்சிருது அந்த வேர்டை. கலெக்டிவ் கொலாப்ஸ்னு வச்சுப்போம் ஒரு சேஞ்சுக்கு. கலெக்டிவ் ஃபெயிலியர் கலெக்டிவ் ஃபெயிலியர்னு டெஸ்ட் கிரிக்கெட்ல சொல்லியிருந்தோம். அதை டி டுவெண்ட்டிலையும் கொண்டு வந்துருவாங்க போல இருக்கு. டி டுவெண்ட்டி இப்போ வந்து ஃபர்ஸ்ட் அது மாதிரி மூணு விக்கெட்டு ஒரே இதில், அது யார் யார் wicket? Opening batsman Sanju Samson out ஆறாரு, கையோட Suryakumar Yadav கேப்டன் பொறுப்பே இல்லாமல் ஆட்டம் ஆடுறாரு அவரு. அண்டு இவர் Tilak Varma, இவருக்கு முன்னாடி Tilak Varma முன்னாடி விட்டாலும் Suryakumar Yadav ஒரு பொறுப்பு வேண்டாமா ஒரு கேப்டனுக்கு?
Tilak Varma.
அவர் ஃபெயிலியர் ஆகிறது ஒரு விஷயம். பட் இதே மாதிரி இந்த மாதிரி டயத்தில் ஒரே ஓவரில் மூணாவது விக்கெட்டாக அவர் வந்து லூஸ் பண்ணிட்டு போகிறது வந்து அதுவும் வந்து அவரை பிளான் பண்ணி தூக்குற மாதிரியே இருக்கு.
அவரை வந்து இப்போ ரெண்டு மேட்சாக அவர் வந்து அவர் லெக் சைடில் அப்படி போய் அடிக்கிற பாலை க கரெக்டாக ஃபீட் பண்ணி அங்கே ஆல் ஃபீல்டர் வச்சு எடுக்கிறாங்க. இதேமாரி விக்கெட் வந்துட்டே இருந்தால் அது என்ன அர்த்தம்னு எனக்கு புரியவே இல்லை. இன்னொரு விஷயம், கடைசி ஓவரில் மூணு விக்கெட்டு
ஆமாம்,
மூணு விக்கெட் லூஸ் பண்ணாங்க. ஸோ மூணு மூணு ஆறு விக்கெட் ஒரே ஓவரில் ரெண்டு ஓவரில் விழுந்திருக்கு. இது எந்த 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 கிரிக்கெட்டில் ஒத்துப்பீங்க இதை? இதுக்கு யார் ரெஸ்பான்சிபிள்?
டி டுவெண்ட்டி டி டுவெண்ட்டி நீங்க சொல்றது ஸ்டார்டிங்ல ஓகே ஏத்துக்கலாம். கடைசியில வந்து ஒரு ஓவர் தான் இருக்கு, ஆறு பால்ல எவ்வளவு ரன் நம்மளால கன்சிடர் பண்ண முடியுமோ அடிக்கணும் அப்படிங்கிறதுனால விக்கெட் விடுறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம்.
விக்கெட் விழுறது இயல்பான விஷயம்தான். பட் முன்னூறு ஒரு முன்னாடி ஒரு மூணு விக்கெட் வந்து பின்னாடி ஒரு மூணு விக்கெட் இருந்தது, நடுவில் ரெண்டு மூணு பேர் ஆடிட்டு போறாங்க. அப்போ டெஸ்ட் கிரிக்கெட்ல எப்படிதான் ஒரே ஒரு டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சோம். அது காரணம் ஒருத்தர் ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ரொம்ப பிரமாதம் ஆடினாரு, இன்னொருத்தருக்கு விராட் கோலியோ அந்த சப்போர்ட் பண்ணிட்டார். அப்போ ஜெய்ஸ்வால் ஆடினாரு. இது யாரும் வந்து ஒரு கலெக்டிவா கம்பைண்டா பிளான் பண்ணி டீமை வந்து ஒரு நாள் ஆடி இவ்வளோ ஸ்கோர் அடிக்கணும், ரெண்டு செஷன் ஆடி இவ்வளோ ஸ்கோர் அடிக்கணும்னு ஆடுறது இல்லை. யாராவது ஒருத்தர் கிளிக் ஆச்சுன்னா உடனே வந்து அது டீமுக்கு ஓரளவுக்கு பெனிஃபிட் ஆகிடுது, ஜெயிச்சிடுறாங்க. அதனால தான் ஒரு மேட்ச் தான் ஜெயிக்க முடியுது. அதனால தான் கன்சிஸ்டண்டாக ஜெயிக்க முடியல. இதே ப்ராப்ளம் தான் அவங்க டி டுவெண்ட்டிலையும்.
இப்ப என்னோட என்னோட கேள்வி என்னன்னா, இந்த கன்கஷன் சப்ஸ்டிடியூட்ல வந்து இந்தியா செய்தது தவறா சரியா?
இந்தியா செய்தது தவறு இல்லை, மேட்ச் ரெஃபரி பண்ணது தவறு,
அதாவது ஜவஹர் ஸ்ரீநாத் எடுத்த முடிவு வந்து தவறான ஒரு முடிவு.
தவறு தவறான முடிவு.
அவரும் ஒரு கிரிக்கெட்டர், டீம் கேப்டன் பண்ணியிருக்காரு, அவருக்கு எல்லா விஷயங்களுமே தெரியும். அவருக்கு தெரியாதா சார் இவர் வந்து ஹர்ஷித் Rana வந்து தூபேக்கு வந்து சரியான ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, அதனால நம்ம வேற யாரையாவது சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கலாம்ல அவர்.
What does the rule say? இது வந்து கேப்டன் சொல்லி மேட்ச் ரெஃபரி வந்து முடியாது, இதுக்கு இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு திருப்பி கவுண்டர் கொடுத்து வேற யாராவது ஆப்ஷன் கொடுத்து எடுக்கணுங்கிற ஒரு ரூல் இருக்கா, இல்லைன்னா ஒரு டீம் சொல்றதையே மேட்ச் ரெஃபரி ஒத்துக்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகமும் இருக்கு. இப்போ வந்து இப்போ யார் யார் இருந்தா? ஜூரல் இருந்தாரு, வாஷிங்டன் சுந்தர் இருந்தாரு, ஷமி இருந்தாரு, Rana இருந்தாரு.
வாஷிங்டன் இருந்தார், ஷமி இருந்தாரு,
இந்த நாலு பேர்ல ரமன்தீப் சிங் கூட இருந்திருக்காரு, ரமன்தீப் சிங் இருந்திருக்காரு.
ரமன்தீப்
உண்மையா சொல்லணும்னா லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே, ஒன் டு ஒன் ரீப்ளேஸ்மெண்ட், கரெக்டான ரீப்ளேஸ்மெண்ட் ரமன்தீப் சிங்கா தான் வந்திருக்க முடியும். Ramandeep Singh is an allrounder, it's இது you can bat as and bowl அப்படிங்கிற மாதிரி. பட் இவங்க வந்து ராணாவை கொண்டு வந்துட்டாங்க, அதுக்கு இவர் ஒத்துக்கிட்டாரு. இந்தியா பொறுத்தவரை இந்தியா தப்பு பண்ணல. இந்தியா வந்து they approach for Rana and match referee has agreed. So அதனால இதில் வந்து நம்ம வந்து இந்தியன் கிரிக்கெட் டீமையோ கௌதம் கம்பீரையோ ஸ்கையோ ப்ளேம் பண்ணி நம்ம பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். நான் that is what I feel.
Badri கூட பேசும்போது நம்மளால கேட்க முடிஞ்சது, Shivam Dube வந்து லாஸ்ட் டூ இயர் ஐபிஎல்லாம் வந்து பவுல் போட்டதே இல்லை, ஒரு ஓவர் கூட போட்டது கிடையாது அப்படின்னு அவர் ஒன்று சொல்லியிருக்காரு. அது மாதிரி ஹர்ஷித் Rana வந்து கடைசி ரெண்டு ஐபிஎல்லாம் பெரிய பேட்டிங்கே பண்ணது கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இவருக்கு எப்படி இவர் ரீப்ளேஸ்மெண்ட்டா இருக்க முடியும், இந்த வெற்றியை வந்து எப்படி இந்தியாவில் ருசிக்க முடியும் அப்படிங்கிற
இது ஒரு வெற்றி, சீரீஸை வின் பண்ணியாச்சு, அவ்வளோதான். வெற்றியை வந்து கொண்டாடுறதோ இல்லை அது வேற விஷயம்.
பட் இது நியாயமான வெற்றி இல்லை, அப்படிதானே?
வெற்றியை கொண்டாடுறது
நியாயமான வெற்றியா இல்லையா?
அது வந்து நியாயமான வெற்றி அநியாயமான வெற்றிங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. வெற்றி வெற்றி தான். அந்த வெற்றியை வந்து
இப்ப அந்த இடத்துல Shivam Dube விளையாடி இருந்தா இங்கிலாந்து வின் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குல்ல?
அப்படிலாம் நம்ம பேச முடியாது. அது
இல்ல வாய்ப்பு இருக்கான்னு தான் கேட்கறேன், ஜெயிச்சிருப்பாங்களான்னு சொல்ல, வாய்ப்பு இருக்கான்னு தான் கேட்கறேன்.
நேத்தி அவங்க ஆடின கிரிக்கெட்டை பார்த்தா இங்கிலாந்து என்ன பண்ணாலும் ஜெயிச்சிருக்க மாட்டாங்கன்னு தோன்றுறது. கையில் அப்படியே இப்போ இருந்த மேட்ச் அப்படியே கோட்டை விட்டாங்க. நல்ல ஸ்டார்ட்டு, அறுபத்தி மூணு ரன்னு பார்ட்னர்ஷிப்பு, நல்ல ரன் ரேட்டு. அதுக்கப்புறம் ப்ரூக் அவ்வளோ பிரமாதமாக ஆடினாரு. ப்ரூக் பிரமாதமாக ஆடினதுக்கு நம்மளுடைய Suryakumar யாதவுடைய போர் கேப்டன்சி. அவர் வந்து வருண் போலிங்க ஆடவே தெரியல. மூணு மேட்சா அவர் வருண் கிட்ட தான் விட்ட விட்ட கொடுத்துட்டு இருக்காரு முதல்லயே.
மூணு மூணு மேட்ச்ல ரெண்டு வாட்டி வருண் கிட்ட அவுட் ஆயிருக்காரு.
ஆனால் வருண் ஆடாம தான் இன்னொரு விக்கெட்டையும் கொடுத்தாரு. வருண் ஆட முடியாம தான் அவருக்கு வந்து ப்ரெஷர்ல அடிக்க போய் அவுட் ஆனாரு. அவர் வரச்சே வருண் போலிங்கே போடல. நேற்று பார்த்து திடீர்னு என்ன பண்ணாரு, வருண் வந்து மூணாவது ஓவரே கொடுத்துட்டாரு. மூணாவது ஓவரா, ஆமா தேர்ட் ஓவரு நியூ பால்லே கொடுத்துட்டாரு. அது எதுக்கு பண்ணாருன்னே தெரியல. என்ன லாஜிக், என்ன கான்செப்ட், என்ன ஐடியாஸ், ஒண்ணுமே புரியல.
அதுக்கு என்னன்னா அதுக்கு என்னன்னா சீமர்ஸை வந்து ரன் நிறைய கன்சிடர் பண்றாங்க. வருணை வந்து பேக் டு பேக் போன மேட்ச்ல விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு, ஒரு ஃபைஃபர் எடுத்திருக்காரு.
எப்ப கொடுத்தாரு எப்ப கொடுத்தாரு விக்கெட்?
அவர்
பவர் பவர் பிளேலயே ஒரு அஞ்சாவது ஓவரோ ஆறாவது ஓவரோ போடுவாரு.
ஆறாவது ஓவர் தான் வருவார். இப்ப கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டு வந்தா நம்ம இயர்லியரா விக்கெட்டை எடுக்கலாமேங்கிறதுக்காக கொடுத்து
அதே மாதிரி யூஸ் பண்ணனால ப்ரூக்கு வீக்னஸ் இருந்தும் அவர் இருக்கச்சே அவர் கொண்டு வர முடியல அவரை. அந்த நேற்று ப்ரூக்கு வந்து ப்ரூக் யாரையாவது வந்து யாருக்காவது thank பண்ணணும்னா Suryakumar யாதவுக்கு தான் thank பண்ணணும். இந்த சீரீஸ்ல அவர் வந்து ரன்னே அடிக்க முடியாதபடி திண்டாடிட்டு இருக்கிற நேரத்தில் அவரை ஃபார்ம்ல கொண்டு வந்துட்டாரு.
அவர் ஃபார்ம்
அது மாதிரி நிறைய தப்பு பண்றாரு Suryakumar Yadav. ஒரு பேட்டிங் ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லை. வராரு என்னமோ ஒரு ஒரு சாதாரண ஒரு ஒரு கிரிக்கெட்டர் ஒரு ஆடுற மாதிரி ஆடுறாரு. நாலு இன்னிங்ஸ் ஃபெயிலியர் ஆயிட்டாரா? All the four innings failure, that will also work on the captaincy. உங்களுக்கு வந்து your batting ஃபார்மோ போலிங் ஆல்ரவுண்டராக இருந்தாலும் சரி, கேப்டன் போலராக இருந்தாலும் சரி, பேட்ஸ்மேன் இருந்தாலும் சரி, அவங்க பர்சனல் ஃபார்ம் வந்து சரியா இல்லைன்னா, பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னா அது வந்து கேப்டன்சி அஃபெக்ட் பண்ணும். நிறைய தடவை பார்த்துருக்கோம். பெரிய பெரிய பவர்ஃபுல் கிரிக்கெட்டர்ஸ்லாம் பார்த்துருக்கோம்.
இவர் கேப்டன்சி ப்ரெஷர்னாலதான் வந்து பேட்டிங் சரியா பண்ணலேங்கிற மாதிரியும் ஒரு சைட்ல பேசப்படுதே சார்.
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அதான். இப்போ அந்த இப்போ பாருங்க, அடுத்த மேட்ச் திருப்பி திருப்பி ஆரம்பிக்க திருப்பி கான்ஃபிடன்ஸாக இருக்காது. நாலு மேட்ச்சில் இருபத்தஞ்சு ரன் கூட அடிக்கல. அந்த ஒரு ஒரு அந்த கிரிக்கெட் is in mind, நம்ம நிறைய தடவை சொல்கிறோம். அந்த மைண்டில் வந்து கேம் அடிக்கலை, ரன் அடிக்கலை, ரன் அடிக்கலைங்கிற ஒரு கவலையில் வந்து you start failing more and more and you start fumbling with ideas. கேப்டனாக இருக்கச்சு சில கேப்டன்ஸ் என்ன ஆகும்னா, பேட்டிங் ஃபார்ம்லாம் நம்ம பேட்டிங் அடிக்க மாட்டேங்கிறோமே நாளைக்கு இப்போ போலிங் போடச்சேவே ஃபீல்டிங்கில் இருக்கச்சேவே ஒரு கவலை வரும். பேட்டிங் வச்சே நம்ம இந்த மாதிரி அடிக்கணுமே அப்படின்னு கவலை வரும். போலராக இருந்தால் கூட அப்படி தான் இருக்கும். அவரே போலராக இருந்தாலும் ஐயோ எந்த நேரத்தில் போலிங் போடலாம், நமக்கு போலிங் ஃபார்மில் இல்லை, நம்ம போன போன மேட்ச்சு நாற்பது ரன் கொடுத்தோம் நாலு ஓவரில் மூணு ஓவரில் அப்படிங்கிற கவலை இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கும். So the personal bad form will affect the any most of the captain. Very very few captains they can overcome. Like Mansoor Ali Khan Pataudi இருந்தார், வெஸ்ட் இண்டீஸ் சீரீஸ் எடுத்து நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல கம்பேக்ல லீட் பண்ணாரு. பேட்டிங் ஃபார்ம்லே இல்லை அவருக்கு. வந்து கேம் கேம்லேயே அவுட் ஆஃப் டச்சாக இருந்தார். ஆனால் கேப்டன்சி அது காம்பன்சேட் பண்ணி பிரமாதமாக லீட் பண்ணி போலிங் சேஞ்சஸ்லாம் நல்லா பண்ணி நல்ல நல்ல ஐடியாஸ்லாம் கொண்டு வந்து டீமை நல்லா கொண்டு வந்து த்ரீ டூன்னு தோத்தோம். அது series was lost two three. Last மேட்ச்சில் தான் we lost the series. அதே மாதிரி ஒரு கேப்டன்ஸ் அது மாதிரி ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க. லைக் மைக் டென்னஸ் இருந்தார், மைக் டென்னஸ் இல்லை மைக் பேர்லி இருந்தார். அவர் பேட்டிங்கில் ரன் அடிக்க மாட்டார். ஆனால் ஒரு கேப்டன்சி டாக் டெக்னிக்கல் டாக்டிக்கல் எக்ஸலன்ஸ்லேயே டீமை கொண்டு போனார். அது மாதிரி இயன் பாத்தம் இருந்தார். அவரால் ஃபார்ம் போன உடனே அவருக்கு கேப்டன்ஷிப் எடுத்து அதனால டீமை விட்டே தூக்கிட முடியாது அந்த நிலைமை கூட போயிட்டாரு. அப்புறம் அவர் நடுவில் டெஸ்ட் சீரீஸில் நடுவில் அவர் ட்ராப் பண்ணி திருப்பி மைக் பார்லே கேப்டன் வந்து அப்புறம் தான் இங்கிலாந்து எடுத்து சீரீஸ் ஜெயிக்க, ஆஸ்திரேலியா எடுத்து ஜெயிக்க முடிஞ்சது. ஸோ டிஃப்ரெண்ட் கேப்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ninety percent of the captains they fail when their personal form is also not good.
அப்புறம் Sanju Samson உம் கிட்டத்தட்ட நாலு இன்னிங்ஸாக ஃபெயிலியர் ஆயிருக்காரு. அவர் மேலேயும் நிறையா கேள்விகள் இருக்கு. இதுக்கு அவர் என்ன பண்ணுவாங்க? இவர் ஃபர்தராக கண்டினியூ பண்ணுவாங்களா?
நூறு மேட்ச் கொடுத்துருவாங்க. என்ன இந்த சீரீஸ்லேயே இன்னும் ஒரு மேட்ச் தான் இருக்கு. அவருக்கு ஒரு ஃபுல் ரன் கொடுத்தாச்சு.
ஆல்மோஸ்ட்
நிறைய இப்போ நிறைய ரன் கொடுத்தாச்சு. இனிமே வந்து அவர் வந்து அடுத்த மேட்சில் ரன் ஒரு சான்ஸ் கொடுத்து அது அடிக்கலைன்னா he has to blame himself. யாரும் இன்னும் சொல்ல முடியாது அவருக்கு சான்ஸ் கொடுக்கல அப்படின்னு. He had got enough opportunities and இந்த சீரீஸில் வெரி டிசப்பாயிண்டிங். வேற என்ன சொல்றது அவரை? அவர் வந்து அதுவும் ஒரே மாதிரி அவுட் ஆகிட்டு இருக்காரு. மோஸ்ட்லி ஷார்ட் பால்ஸ் தான் அவுட் ஆகிறாரு. என்ன ஆச்சுன்னே தெரியல அவருக்கு. அண்டு இதெல்லாம் பார்த்தா ஏன்னா தான் எனக்கு கோச்சிங் ஸ்டாஃப் மேலே எப்போவுமே கோபம் எனக்கு. அதனால தான் இந்த கோச்சிங் ஸ்டாஃப் மேலே இன்னும் கோபம் கண்டினியூ தான். அந்த இன்னும் வராங்க, அடிக்கிறாங்க, கம்பு சுத்துற மாதிரி சுத்துறாங்க, என்னன்னே புரிய மாட்டேங்குது. ஒரு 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 நாலு பால் ஒரு ஸ்டெடியாக ஆடி ட்ரை பண்ணலாங்கிற ஒரு அட்டம் யாருக்குமே இல்லை. டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தா கூட சுப்மன் கில் அது மாதிரி தான் விட்டாரு. அதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் கோசம் சொல்கிறேன். இங்கேயும் அப்படிதான் வராரு Sanju Samson மூணு தடவை விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காரு, அடிச்சு அதே மாதிரி அடிச்சு திருப்பி விட்டாரு. அண்டு கேப்டன் ஹிம்செல்ஃப் இது மாதிரி ஆடினார்னா அப்புறம் என்ன ஒரு அவர் கேப்டன் அப்போ பிளேயர்ஸ்ல என்னத்தை பேச முடியும்? அவரு
இப்போ ஃபிஃப்த் டி டுவெண்ட்டியில் இந்தியா ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா, இல்லை இங்கிலாந்து வந்து கம்பேக் கொடுப்பாங்களா? இதுக்கு வந்து பதிலடி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பதிலடி கொடுப்பாங்க, கொடுக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம நிறைய மிஸ்டேக் பண்ணினா பண்ணினதுக்கு அப்புறம் ஜெயிச்சிட்டோம் அந்த match. India India won the match despite lot of loss and they won more out of luck and they won more out of opponents bad mistakes, very very bad mistakes. இவர் மேட்சை வந்து ஜெயிச்சு ஜெயிச்சு கொடுத்துட்டு தான் போயிருக்கணும் அவர்.
Harry Brook
Harry Brook அதை கோட்டை விட்டாரு. கடைசி ரெண்டு ஓவரில் இப்போ இருபத்தொம்போது ரன் தான் இருந்தது, முப்பது ரன்னோ இருபத்தொம்போது ரன் தான் இருந்தது. அப்போ கூட சான்ஸ் இருந்தது.
ஜெமி ஓவர்டன் ஜெமி ஓவர்டன் விளையாடிட்டு இருந்தாரு.
அவர் பார்த்தாலே அடி மாக்கு மாக்குன்னு அடிக்கிற கிரிக்கெட்டர் தான் அவர் அடிப்பாரு. நம்ம சிஎஸ்கே பிளேயர் தான் அவர், சிஎஸ்கே தான் அவங்களை இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம், எடுத்திருக்காங்க.
அவரு அவர் வந்து தேவையில்லாமல் மூணு பால் வேஸ்ட் பண்ணி விக்கெட் ரன்னு ரஷீதை போ அதுக்கு முந்தின ஓவரில் லாஸ்ட் பால் ஃபோர் அடிச்சாரு. அவரை நம்பி ஒரு பால் கொடுத்திருந்தா கூட ஒரு நாலு ரன் அவர் அவரு கூட நாலு ரன் அடிச்சு கூட அதை கூட அடிக்க முடியல. அவர் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு.
இல்லை இல்லை ஓவர்டன் வந்து சிங்கிள் வந்தாரு, ரஷீத் தான் வேணாம்னு ஸ்டாப் பண்ணாரு.
எப்படி இருந்தா என்ன, அவங்க decision is batsman decision was a But was not fruitful. அது வந்து ஒரு விட்டு அவங்களுக்கு சாதகமாக அமையலை. அதே மாதிரி அவங்க அவங்களுடைய முட்டாள்தனத்தினால தான் நம்ம இந்தியா ஜெயித்தோம். நிறைய கேப்டன்சி மிஸ்டேக்கு நான் சொன்னேன். வருண் சக்கரவர்த்தி முன்னாடி ப்ரூக் கிரிக்கெட்டை கொண்டு வந்திருக்கணும், மூணாவது ஓவரே போட்டது தப்பு. அண்டு நேற்று Hardik Pandya போலிங்கை யூஸ் பண்ணல, ஒரே ஒரு தான் யூஸ் பண்ணாங்க. எனக்கு என்னமோ அடுத்த மேட்ச் நிறைய இந்தியா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்கன்னு தோன்றுறது. அதனால அது ஒரு சான்ஸ் இங்கிலாந்துக்கு. Maybe they will give rest to Pandya. ஏன்னா பாண்டியா வந்து ஒன் டேலேயும் இருக்காரு, சாம்பியன்ஸ் ட்ராஃபின்னு இருக்காரு. அவர் வந்து கொஞ்சம் இன்ஜுரி அது மாதிரி பிளேயர் தான்.
கன்சர்ன் உள்ள பிளேயர்
அதனால அவருக்கு ஒரு ரெஸ்ட் கொடுப்பாங்க. என்ன இப்போ Rana கண்டினியூ ஆகணும். அவர் நல்லா ஆடிட்டாரு. சொல்லணும்னா Rana வந்து பிரமாதமாக எதிர்பார்க்கல. Rana இவ்வளோ நல்லா கொடுத்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்தி நான் எதிர்பார்க்கல இவ்வளோ நல்லா போடுவார்னு.
கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டார்.
ரொம்ப நல்லா போட்டார். அவருக்கு ஒரு சல்யூட், நம்ம ஒரு சல்யூட் சொல்லிடணும் அவருக்கு, யாருக்கா ஒருத்தருக்கு நம்மளுடைய இதில் டிபேட்டில் பிரமாதமாக போட்டார். நான் எதிர்பார்க்கவே இல்லை அவர். இப்போ அவர் கண்டினியூ ஆகணும். அவர் வந்து இப்போ Shivam Dube அடுத்த மேட்ச் ஆட மாட்டார். அவர் பிளேஸில் இவர் ஆடுவாரா, இல்லைன்னா பாண்டியா எடுத்துட்டு ரமன்தீப் சிங்கை கொண்டு வரலாம். ஏன்னா அவர் இது வரைக்கும் ஆடலை. அவர் வந்து ஒரு டைனமிக் எனர்ஜெட்டிக் கிரிக்கெட்டர், ஃபீல்டிங் அவ்வளோ பிரமாதமான ஃபீல்டர். நேற்று ஃபீல்டிங் கூட ரொம்ப நல்லா இருந்தது இந்தியா.
ஆமாம், பார்க்க முடிஞ்சு
Rinku Singhலாம் ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணார். ரிங்கு சிங்கோட இன்னிங்ஸ் கூட வெரி வேல்யூபிள் இன்னிங்ஸ். ஒரு ஒரு முப்பது தான் அடித்தாலும் எந்த நேரத்தில் ஆமாம் எந்த நேரத்தில் முக்கியமான பார்ட்னர்ஷிப் எவ்வளோ வேல்யூபிளாக இருக்கணுமோ அந்த நேரத்தில் அவ்வளோ பிரமாதம் ஆடினார் பாண்டியா.
அந்த பார்ட்னர்ஷிப் பண்ணாரு,
நான் தான் சொன்னேன், பாண்டியா வந்து you can't keep Pandya out of the game. ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டில் அவர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருப்பார். அவரை வந்து அவருடைய அவரோட ஆட்டிடியூடு ஒன்று தான் அவரை வந்து அவரை பற்றி தப்பாக பேசுறதுக்கான வாய்ப்பு கொடுக்குற ஒரு விஷயம்.
தவிர்க்க முடியாது.
மீதி ஆஸ் அ கிரிக்கெட்டர் அவரை வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. Overall India won the series, won the match, won the series. அதனால் அடுத்த மேட்ச் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க. எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிச்சு அவங்களும் ஏதாவது சைட் லைன்ஸில் இருக்கிற பிளேயர்ஸை கொண்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் மேட்சை தவிர எல்லா மேட்சுமே நல்லா தான் இருந்தது. கம்ப்ளீட் தான் பண்ணியிருக்காங்க இங்கிலாந்து. ஒரு கிரிட்டிக்கல் நேரத்தில் சரியாக ஆடாமல் லூஸ் பண்ணது தானே தவிர மீதி ஒன்றும் பெரிய இங்கிலாந்து சாதா ரொம்ப சாதாரண டீம். இந்தியா வந்து ஒரு டாப் டீம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. பட் இந்த டீமில் வந்து நிறைய கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்குது. கோச்சிங் ஸ்டாஃப்லாம் அதை நோட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை பண்ணணும். Suryakumar Yadav ஓட உட்காந்து பேசணும். Suryakumar Yadav பேட்டிங் ஃபார்மை இப்போ இந்தியா பொறுத்தவரைக்கும் முக்கியமான விஷயம் அடுத்த மேட்ச் Suryakumar Yadav ஃபார்முக்கு வந்து ஆடி காட்டணும். அது வந்து ரொம்ப வைட்டல். இல்லைன்னா அடுத்த சீரீஸ் நம்ம வந்து கேப்டன்சி டிசைட் பண்ணாச்சே பெரிய சந்தேகத்தை கிளப்பிடும். என்ன பாண்டியாவே ஓவர் ஓவர்லுக் பண்ணி தான் அவர் எடுத்திருக்காங்க அவரை. இப்போ பாண்டியாவை வைஸ் கேப்டன்சி எடுத்து எடுத்துட்டாங்க. இதில் இன்னொரு வேடிக்கை என்னன்னா, அக்சர் பட்டேல் வைஸ் கேப்டன் ஆனதுக்கப்புறம் ஒன்றும் பர்ஃபார்ம் பண்ணல, பேட்டிங்கும் பர்ஃபார்ம் பண்ணல, போலிங் ஸ்டடியாக போட்டுட்டு இருக்காரு. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பட் வைஸ் கேப்டனும் சரியாக ஆடலை. அதனால இந்தியா சிட்டி டி டுவெண்ட்டி அடுத்த டோர்னமெண்ட்டு ஆர் அடுத்த பைலாட்ரல் சீரீஸ் வரத்துக்குள்ள நிறைய கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்குது. அதை பண்ணுவாங்கன்னு எதிர்பார்ப்போம்.
பார்க்கலாம் சார், என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. நீங்கள் வந்து இங்கிலாந்தும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ஃபிஃப்த் டி டுவெண்ட்டியில். என்ன நடக்கும் போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.